என்னங்க இன்னும் டாக்டர் வந்து எதுவுமே சொல்லலை. ஏன் மாமா?
இரு சத்யா, வருவாங்க வருவாங்க, வெயிட் பண்ணு. எனக்கு ஹாப்பியா இருக்கு ஆனா.
என்ன ஹாப்பியாக இருக்கு?
இல்ல சத்யா, ஃபர்ஸ்ட் நம்ம பிரெக்னன்சி அப்போ டாக்டர் வந்து சொன்னாங்கல்ல, ஏங்க உங்களுக்கு ட்வின் பேபிங்க அப்படின்னு. அப்போ எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா? அதே மாதிரி.
ஆமா, அதே மாதிரி திருப்பி ட்வின் பேபி வேணுமா? நல்லா போச்சு போங்க. ரெண்டையே இப்போ சமாளிக்க முடியல, நான் அழுதுட்டு இருக்கேன். திருப்பி ட்வின்ஸா? அதிக ரெண்டே யார் சமாளிக்கிறது? ஏங்க மாமா நீங்கள் வேற.
சத்யா, அப்படியா இருந்தா கூட பரவாயில்ல, இல்ல மூணா இருந்தா கூட பரவாயில்ல, நான் ஃபுல் அண்ட் ஃபுல் பேபியை பாத்துக்கிற வேலை என்னோட வேலையை நான் வச்சுக்கிறேன். என்ன சொல்ற?
பரவாயில்லப்பா, 16ஆ இருந்தால் கூட ஓகேன்னு தான் சொல்லுவீங்க போல. அதுகளெல்லாம் படிக்க வச்சு ஆளாக்கணும், நினப்பில் வச்சுக்கோங்க.
சத்யா, அதெல்லாம் ஒரு வரம் சத்யா, அது மாதிரிலாம் யாருக்காவது கிடைக்குமா என்ன?
அப்படி இல்லை, கிடைக்கும் தான். இருந்தாலும் இந்த அளவுக்கெல்லாம் ரொம்ப ஆசைப்படாதீங்க, ஒன்னே போதும்.
சரி சரி, பாத்துக்கலாம் விடு. டாக்டர் வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். ஹாப்பியோ ஹாப்பி.
நான் கூட எதுக்குடா சிரிக்கிறாரு இவருன்னு நினச்சேன். ஆனால் திருப்பி ட்வின் வேணும்னு பேராசைப்படுறீங்க பார்த்தீங்களா? அங்கே இருக்கீங்க அர்ஜுன் மாமா நீங்கள். இதெல்லாம் உங்களுக்கே ஓவராக தெரியல.
இதுல என்ன இருக்கு, எல்லாம் ஹாப்பி தான். சந்தோஷமா இருக்கிறது ஒரு நல்ல இது தானே.
அதுக்குன்னு ஓவராக இந்த அளவுக்கெல்லாம் படக்கூடாதுப்பா.
Hi hello.
என்ன டாக்டர் குழந்தை மாதிரி பேசுறீங்க? உங்களோட வாய்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு டாக்டர்.
அப்படியாம்மா, ரொம்ப தேங்க்ஸ்மா.
டாக்டர், ரிப்போர்ட் எப்படி இருக்கு? பேபி நல்லா சேஃபா இருக்கா? ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல குழந்தை?
அதெல்லாம் இல்லவே இல்ல. பேபி சூப்பரா இருக்கு, சரிங்களா? ஒரு பிரச்சனையும் இல்ல, நல்லா இருக்காங்க.
டாக்டர், பேபி ஒன்னா இல்லை ரெண்டா?
என்ன சார் நீங்க ஒண்ணா ரெண்டானா ட்வின்ஸான்னு கேக்குறீங்களா?
ஆமா.
இவர் ஒரு லூசு டாக்டர், எப்போ பார்த்தாலும் இதே ஆசையில் இருக்க.
இருக்கட்டுமா, ஆசை இருக்க வேணாமா? நீங்க நினைக்கிற மாதிரி ட்வின்ஸ்லாம் கிடையாது, ஒரு பேபி தான்.
ஓகே டாக்டர், ஒன்னா இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அங்கிருந்து ஒண்ணுக்கு கூட ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, நீங்க ரெண்டு ஆசைப்படுறீங்களா? என்ன சார் இதெல்லாம்? சரி ஓகே, உங்களோட ஆசை. அது மாதிரி இல்ல, ஒரு பேபி தான், சேஃபா சூப்பரா, ஒன்றும் பிரச்சனை இல்ல, குழந்தை நல்லா இருக்கு. சரி, அடிக்கடி செக்கப் வந்துக்கோங்கம்மா. அப்புறம் டேப்லெட்ஸ்லாம் எனர்ஜிக்கு சத்து மாத்திரை எல்லாம் எழுதி கொடுத்துருக்கேன், எல்லாத்தையும் கரெக்ட் டைமுக்கு போட்டுக்கோங்க. அப்புறம் செக்கப்புக்கு நான் எப்போ வர சொல்ற டேட் எழுதிருக்கேன், கரெக்டாக நீங்க வந்துருங்க. அப்புறம் அடுத்த மந்த் ஒரு ஸ்கேன் பண்ணணும், அதுக்கு கரெக்டாக வந்துருங்கம்மா. அதான்.
ஆ சரிங்க டாக்டர், நாங்கள் கரெக்டாக வந்துடுறோம்.
செக்கப் கரெக்டாக வந்துடணும்.
கண்டிப்பா டாக்டர், நாங்கள் கரெக்டாக செக்கப் வந்துருவோம்.
ஆ சரி.
ஓகே டாக்டர், அப்போ நாங்கள் வரோம்.
ஆ சரிங்கம்மா.
அர்ஜுன் மாமா, இதெல்லாம் உங்களுக்கு ஓவராகவே தெரியல. டாக்டர் அப்படி ட்வின்ஸாக இருந்தால் அவங்களே வந்து சொல்லிடுவாங்க. நீங்களா ஏன் கேட்டுட்டு இருக்கீங்க? என்ன நினைப்பாங்க அவங்க?
என்ன நினைக்கிறாங்க? அட போ சத்யா, அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாங்க.
இல்லை அர்ஜுன் மாமா, இருந்தாலும் போங்க என்கிட்ட.
<laughs> இதுல என்ன இருக்கு, ஒரு நட்பாசை தான்.
என்ன ஆசையோ. சரி வாங்க கிளம்பலாமா? கலந்த மாதிரி பேசுகிறாங்க டாக்டர்.
ஆமா சத்யா, நானே கூப்பிட்டோன்னு யாரா ஏதோ குழந்தை மாதிரி பாப்பா மாதிரி கூப்பிட்டுட்டு இருக்குன்னு பாக்குறேன். கடைசியில டாக்டர் வந்து நிக்கிறாங்க.
அதான் நானே ஷாக் ஆகிட்டேன். சரிங்க மாமா, வாங்க கிளம்பலாம்.
ஆ ஓகே சத்யா.
மா சீக்கிரம் கொண்டு வாங்கம்மா, பசிக்குது ரொம்ப. ஜெசிகா என்ன கேட்டுட்டு இருக்க சித்தி கிட்ட? அதுவா, நீயே பாரு வந்த உடனே.
எஸ்டி என்னம்மா, குட்டி தம்பி இங்கே தான் இருக்கானா?
ஆமாம்மா, நாங்க ரெண்டு பேரும் இப்பதான் விளையாண்டோம். அம்மா சூப் தரேன்னா எங்கம்மா?
ஆ இருடா, அந்த கொண்டு வரேன். குட்டி தம்பி உனக்கும் கொண்டு வரட்டாப்பா?
ஓகே சித்தி.
சரி அக்கா கூட உட்காந்துரு, உனக்கும் சித்தி கொண்டு வரேன்.
சரிங்க சித்தி. ஜெசிகா சூப் நல்லா டேஸ்டா இருக்குமா? குடிச்சு பாரு, டேஸ்டாவா? சூப்பரா இருக்கும்டா, அவ்வளோ டேஸ்டா இருக்கும். அப்படியா? ஆமாடா, இப்ப பாரு அம்மா கொண்டு வரோம், நீ குடிச்சு பார்த்துட்டு நீயே டேஸ்டா இருக்குன்னு சொல்லுவ. நான் இன்னைக்கு சூப் குடிக்க போறேன். <laughs> அக்கா, அந்த குட்டி தம்பி எங்க இருக்கான்? நீயே ஒரு குட்டி தம்பி, அவனை சொல்றியாக்கும்? அவனா அங்க தூங்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன்டா. ஆமா, உங்க அம்மா தான் தனியா சமைக்கிறாங்கல்ல இப்போ? ஆமாக்கா, அம்மாக்கும் சித்திக்கும் சண்டையா, அதான் அம்மா தனியா சமைப்பாங்க போல. நீ எங்க வீட்லயே இரு, எங்க வீட்லயே சாப்பிடு. இந்த பக்கம் ரெண்டு பேரும் ஒரு வீடு தானேக்கா, நீங்க இந்த பக்கம் நாங்க அந்த பக்கம். நீ இங்கே இருக்கியா? அக்கா கூட இங்கே இருந்து சாப்பிட்டுக்கிறியா? சரிக்கா. அங்க போனீன்னு வை, அக்கா கண்டிப்பா கோச்சுக்குவேன். இங்கே இருக்கணும், அக்கா கூட இங்கே சாப்பிடணும்டா. இல்லக்கா, அங்க போக மாட்டேன், நான் இங்கே இருக்கேன், இங்கே சாப்பிடுறேன். போனீன்னா அக்கா கோச்சுக்குவேன், அப்புறம் விளையாட உன்னை சேர்த்துக்கவே மாட்டேன், சரியா? சரிக்கா. சரிடா, அம்மா சூப் கொண்டு வந்ததும் ரெண்டு பேரும் சேர்ந்து குடிக்கலாம். இங்கே இரு, குடிச்சு சூப் குடிச்சிட்டு நம்ம ஜாலியா விளையாடலாம், சரியா? சரி, விளையாடுவோம். தம்பிக்கு மட்டும் கொஞ்சமா இருக்கு, ஏமா?
சூடா இருக்கா? நிறைய கொடுத்தா ஊத்திக்கிருவான். குட்டி தம்பி குடிச்சிட்டு வேணும்னா சித்திகிட்ட கேளுப்பா. அவன் சின்ன பிள்ளை இல்லடி, அதனால அவனுக்கு கொஞ்சமாக கொடுத்துருக்கேன். சரியா? மெதுவாக அழகா உட்காந்து ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருங்க. குடிச்சு முடிச்சிட்டு வேணும்னா அம்மாவை கூப்பிடுடி. தம்பியும் முடிச்சிட்டான்னா அம்மாவை கூப்பிடு, தம்பிக்கு கொண்டு வரேன்.
ஆ சரிம்மா, நாங்க சாப்பிட்டோம் அப்படின்னா நான் உங்ககிட்ட கேக்குறோம்.
அவசரத்துக்கு யாருக்காவது போன் போட்டால் போவே போவாதே. சே, இந்த போனை உடச்சி தூக்கி போடுவோமான்னு வருது. வாங்கி எப்படியும் 7 வருஷம் இருக்கும். 7 வருஷம் அந்த ஒரு போனை என்னமா தான் நான் ஓட்டிகிட்டு இருக்கேன். புது போனாவது ஒன்று வாங்குவோம்னா விற்கிற விலைவாசிக்கு வாங்க தான் முடியுதா? ஒரு நல்ல போனாக வாங்கணும்னா எப்படி 15,000க்கு வாங்கினா தான் சரி விட்டு வரும். இதை நோண்டி நோண்டிக்கிட்டு அப்பா முடியலை சாமி. பேசாமல் வேற தான் மாற்றுவோமா? யாருக்கு போன் போட்டாலும் போக மாட்டேங்குது. நம்ம ஒன்று அதை அமுக்குனா அது ஒன்றுக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்குது. நான் என்னதான் பண்ணேன் இதை வச்சுட்டு?
என்னங்க அந்த போனை போட்டு நொட்டு நொட்டுன்னு தட்டிட்டு இருக்கியா?
பிறகு என்னைய என்ன பண்ண சொல்கிற? தட்டாம ஒன்றுமே வர மாட்டுது செல்வி. நானும் இந்த போனை வச்சு எத்தனை வருஷமாக தான் ஓட்டுறது? நானும் பல வருஷம் ஓட்டிட்டேன். உனக்கே தெரியும்ல இது எப்போ வாங்கணும்னு.
இப்போ எப்போ வாங்கினா என்ன, கெட்டு போகாமல் அது பாட்டுக்கு தானே இருக்கு. அதை வச்சுக்கிட்டா வேற ஒன்றும் வாங்கியே தான் ஆகணுமா என்ன?
என்ன செல்வி பேசுகிற நீ? வேற ஒன்று வாங்கியே ஆகணுமா என்னவா? அப்புறம் வாங்குறது இல்லையா? ஃபோனு தானே நமக்கு எல்லாமே. அதில் நான் பல விதத்துக்கு ஃபோன் பண்ணணும் வைக்கணும். என்ன பேசுகிற நீ? நான் வேற ஒன்று வாங்க தான் போகிறேன்.
அது கெட்டு போனா கூட பரவாயில்ல, நல்லா இருக்கு நல்லா இருக்க ஃபோனை போய் மாற்றிட்டு வேற வாங்குறேன்னா என்னங்க அர்த்தம் இது?
இந்தா, நீ தான் டச்சு போன் வேணும் டச்சு போன் வேணும்னு சொல்லிட்டு இருந்தியல்ல, என் போனை நீ வச்சுக்கிறியா?
வேண்டாம் வேண்டாம், எனக்கு என் ஃபோனே போதும்.
ஏன் செல்வி, நீ தானே கேட்ட, இப்போ என்னடானா உன் ஃபோனே போதுங்கிற? பரவாயில்ல வச்சுக்க, நான் வேற வாங்கிக்கிறேன்.
இவர் மட்டும் புதுசு வாங்குவாராம், நமக்கு இந்த பழசு ஓட்டையை தருவாராம். இதை வாங்கி நம்ம வச்சுக்கணுமா? என்னடா இது? வேண்டாம் வேணாம், நீங்களே வச்சுக்கிடுங்க, நான் என்னைக்காவது புதுசு வாங்கிக்கிறேன்.
அம்மா செல்வி, புதுசு தான் வாங்கலான்னு இருக்கேன். இப்போ என்னங்கிற, உனக்கு புதுசு வேணுமா? எனக்கு வாங்கவே இங்கே காசு இல்லையா, உனக்கு எங்கிட்ட நான் வாங்கி தர்றது? உனக்கு வேணும்னா இந்த ஓட்டை போனை தரேன், வச்சுக்க. என்ன சொல்கிற?
அதெல்லாம் வேணாம், சோறு போட்டு வரேன், வாங்க சாப்பிட.
எங்கே வாரது? இங்கனே கொண்டாங்கனே சாப்பிடுவோம். ஆமாம், என்ன குழம்பு வச்சிருக்க?
சரி, முதல்ல தனியாக சமைக்கணுங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அதனால் சாம்பார் தாங்க வச்சுருக்கேன். பிள்ளைக்கும் பருப்புனா பிடிக்கும், தனியாக பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதில் பெசரி கொடுத்தா அவன் சாப்பிட்டுக்கிருவேன். அவன் எங்கெங்க ஆளையே காணும். ஏலா குட்டி தம்பி, ஏலே.
ஜேஸ்டி கூட தான் இங்கே விளையாடிட்டு இருப்பேன். வருவேன் வருவேன், சும்மா சும்மா கூப்பிடாத, வசந்தி எதுவும் நினச்சிக்கும்.
ஐயே, தம்பி பொண்டாட்டி மேலே ரொம்ப அக்கறை தான். வசந்தி எதுவும் நினச்சிக்குமாம்ல? ஏன் நினச்சிக்கிட்டா எனக்கு என்ன வந்துச்சு? இல்லை சாப்பிடவும் இல்லை, மணி ஆயிருச்சு, பசிக்கு வேற அவனுக்கு. அவனை போய் நான் கூட்டிகிட்டு வரேன், நீங்கள் இந்த இருங்க.
சோத்தை எடுத்தா செல்வி, சோத்தை எனக்கு எடுத்து வச்சுட்டு போ, பசிக்குது. வடகம் எதுவும் பொரிச்சு, அப்பளம் எதுவும்.
அட இருங்க, உடனே அப்பளம் இல்லாமல் உங்களுக்கு சோறு இறங்காது. பொரிச்சு தான் தாரேன். எண்ணெய் கொஞ்சம் தான் வாங்கிட்டு வந்தியே, பொரிக்கிற எண்ணெய் வேற இல்லை, நல்லெண்ணெய் தான் இருக்குது. அதில் பொரிச்சா நல்லா இருக்குமான்னு தெரியல. சரி பொரிச்சிட்டு வாரேன்.
வெறும் சாம்பாரை நீ வேணா சாப்பிட்லாம், உங்கள் அப்பா நான் சாப்பிடுவான், நான்லாம் சாப்பிட முடியாது. வடகம் வத்தை ஏதாவது பொரிச்சிட்டு வா. தொட்டுக்க இல்லாமல் நமக்கு சோறு இறங்காதுமா.
அதான் எனக்கு நல்லா தெரியுமே, தொட்டுக்க இல்லாமல் சோறு இறங்காதுன்னு. வறுத்து தாரேங்க, பயலை போய் கூட்டிகிட்டு வரேன் முதல்ல.
அட நம்ம வீட்டுக்குள்ள தானே இருக்கேன் அங்கிட்டு, என்ன இப்போ அவனை போய் கூட்டி வரேன் கூட்டி வரேன்ட்டே இருக்க? வருவேன் இரு.
மணி ஆயிடுச்சுங்க, அவனுக்கு பசிக்குமுங்க. அப்புறம் சோத்தை போட்டு ஊட்டி விடணுமா வேண்டாமா? என்னன்னா உங்களோட சேர்ந்து உக்காந்தான்னா சேர்ந்து ரெண்டு வாய் சாப்பிட்டுக்குருவேன். அதுக்குதான் பார்த்தா இவர் ரொம்ப தான் பண்ணுவார். போய் கூட்டிகிட்டு வரேன், உட்கார வச்சு சேர்த்து அவனுக்கு சோத்தை போட்டு ஊட்டி விட்டா சரியாக போச்சு வேலை. அப்புறம் எனக்கு ஒரு மூட்டை துணி ஊறுது, அதெல்லாம் துவைச்சி எடுக்கிறதுக்குள்ளே நேரம் சரியாக போயிடும். அப்புறம் அதெல்லாம் நான் துவைக்கணும்ல.
சரிம்மா சரிம்மா, நீ போ போ. அடுத்து ஏதாவது சொன்னா நீங்களா துவைக்கிறிய, எனக்கு எல்லாம் அவுத்தொத்து போட தெரியுதில்ல அப்படின்னு என்னைய பிடிச்சி நல்லா திட்ட ஆரம்பிச்சிருவ. எனக்கு தேவையா? நீ போ தாய்.
தெரியுதுல்ல, அப்புறம் என்ன, இருங்க. ஏலே இங்கே என்னடா பண்ற?
என்னம்மா, சித்தி சூப்பு கொடுத்தாங்க, அழகா டேஸ்டா இருக்குமா, அதான் குடிச்சிட்டு இருக்கேன். உங்களுக்கு வேணுமா? இந்தம்மா.
அறிவு இருக்கா இல்லையா உனக்கெல்லாம்? யார் உன்கிட்ட இப்ப சூப்பு கேட்டா? எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், உன் வேலையை பாரு.
சித்தி தாம்மா கொடுத்தாங்க, அதான் எனக்கும் ஜெஸ்டி அக்காவுக்கும் கொடுத்தாங்க, ரெண்டு பேரும் குடிச்சிட்டு இருக்கிறோம், டேஸ்டா இருக்குமா.
ஏ வச்சுட்டு வாடா.
நான் எடுத்துட்டே வரேன்.
அடி வாங்கிடுவ, ஒழுங்கா வந்துரு. எங்க எடுத்துட்டு வரேங்கிற? வச்சுட்டு வாடா, வேண்டாம் நமக்கு. அம்மாங்க உனக்கு பருப்பு தனியாக எடுத்து வச்சிருக்கேன், சோத்துல பிசைஞ்சு தரேன். ஏன் பெரியம்மா வேணாம் வேணாங்கிறீங்க? அம்மா தான் கொடுத்துச்சு பெரியம்மா, டேஸ்டா இருக்கு. அவனுக்கு சூப் ரொம்ப பிடிச்சிருக்கு பெரியம்மா, அதனால அவன் குடிக்கட்டும். கூப்பிடாதீங்க, குடிச்சிட்டு வரட்டும். இல்லைன்னா கூட்டிட்டு போங்க, அங்க குடிப்பான். இல்லம்மா பரவாயில்ல, வச்சுட்டு வாடா.
அம்மா, குடிச்சிட்டு வச்சிட்டு வரவா?
குடிக்க வேணாம், ஒன்றும் வேணாம், வச்சுட்டு வானா வச்சுட்டு வா. குடிச்சிட்டு வச்சுட்டு வாராராம். உன்னை என்ன பண்றதுனே தெரியல, சும்மாவே இருக்க மாட்டே போல. ஷோ வேண்டான்னு சொன்னா கேளே.
ஜெசிகா, நல்லா இருக்கு.
பெரியம்மா சும்மா திட்டுவாங்கடா, நீ குடி. அக்கா ஏங்கா அவன் நல்லா இருக்கு டேஸ்டா இருக்குன்னு தானே குடிக்கிறான், ஏங்கா அவனை குடிக்க விடாம கூப்பிட்டுட்டே இருக்கீங்க? குடிச்சிட்டு ஒரு இதா வரட்டும்க்கா. ஏய் வாரியா என்னடா, வச்சுட்டு வான்னு சொல்றேன்ல. அக்கா என் மேல கோவம்னா தம்பியை ஏன்க்கா பிடிச்சி இழுத்துட்டு போறீங்க? அவன் சாப்பிட்டுட்டு தானே இருக்கான். என் மேல கோவம்னா என் மேல மட்டும் கோவமா இருங்கக்கா, அவனெல்லாம் இழுக்காதீங்கக்கா. ஏன் நான் கொடுத்தா அவன் சாப்பிடக்கூடாதா? ஏன்க்கா அப்படி பண்றீங்க? ப்ளீஸ்க்கா அவனை விடுங்கக்கா. இல்லைன்னா சூப்பை கொண்டு போய் அங்கே வச்சாவது குடிங்கக்கா. ஒன்றும் தேவையில்ல, வரியானடா வா, அங்கே சோத்தை போட்டு வச்சிருக்கேன். அப்பா வேற உட்காந்துருக்காரு, அப்பா அப்புறம் திட்ட ஆரம்பிச்சிருவாரு என்னையும் சேர்த்து. ஒழுங்கா வா போகலாம்.
தம்பியை பார்க்கையில பாவமா இருக்கு பெரியம்மா, விடுங்க பெரியம்மா, அழுதுட்டு இருக்கான்.
ஜெஸ்டி உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ சாப்பிடு. டேய் சூப்பை வச்சுட்டு வந்துரு சொல்லிட்டேன், இழுத்தனா சூப்பு நல்லா கீழே தான் விழுகும்.
இல்ல கொண்டுட்டு தான் வருவேன்.
வச்சுட்டு வந்துரு, இழுத்து விட்டுருவேன், அப்புறம் கீழே விழுந்துரும்.
சரி இருமா, வச்சுட்டு வரேன்.
ஆ வை.
சித்தி சூப்புங்க நான் வச்சிருக்கேன், நான் அம்மா கூட போறேன். அம்மா நில்லு வரேன்.
சீக்கிரம் வா, அப்பா திட்ட போறாரு. அவர் முதவே சாப்பாடு போட சொன்னாரு, நான் பாட்டுக்கு போடாம இங்கிட்டு வந்துட்டேன். சீக்கிரம் வாடா.
ஆ வரேம்மா.
ஏமா பெரியம்மா அப்படி நடந்துக்கிறாங்க? குட்டி தம்பியை பார்க்கும்போது பாவமா இருக்கு. ச்சே அவன் என்ன பண்ணுவான், சின்ன பிள்ளை தானே, அவனுக்கு சண்டைன்னு கூட தெரியாது. ஆனால் பெரியம்மா இப்படி நடந்துக்கிறாங்க. மா சரி விடுமா, நீ எதுவும் ஃபீல் பண்ணாத. இல்லடி, ஏதோ தெரியாதனமா பேசிட்டேன். அதுக்காக இந்த செல்வேக்கா அப்படி பண்ணுறது ரொம்ப தப்பு. சரி தனியாக சமைக்கிறேன்னு சொன்னாங்க, சரி தனியாக போனாங்க. ஆனால் அவனும் இங்கே சாப்பிடக்கூடாதுன்னா என்ன அர்த்தம் ஜெயஸ்ரீ? பாவமாக இல்லை? அவளை பார்க்கும்போது நமக்கு பாவமாக இருக்குது. ஆனால் செல்விக்கா என்ன அப்படி நடந்துக்கிறாங்களோ தெரியல. சரி விடு. உங்கள் அப்பாட்ட இதை பற்றி சொன்னோன்னா அவர் என்ன தான் அடிப்பார் திட்டுவார், எனக்கு நல்லா தெரியும்.
அம்மாட்ட சொல்ல வேண்டாம்மா, சரி விடு பார்த்துக்கலாம்.